இது வந்து கிராவல். ஆர்மியில் வந்து மேலே ஃபயரிங் ஆச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி தரையில் இப்படி படுத்து வருவோம். Quick quick ready go. இது ஆற்று மணலில் இது இழப்பு சுத்தமாக வராது. நல்லா ட்ரைனிங் இது. எடையும் குறையும். எஸ்எஸ்ஜிடிக்கெலாம் பத்தொம்பது நிமிஷத்தில் அஞ்சு கிலோமீட்டர் ஈஸியாக ஓடி வந்துடலாம். அது நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மணலுக்கு வருவோம். சரியான மணல் இது. ஆ ஆல் ஆ ரெடி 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 தான். கோ. குயிக்கா குயிக்கா குயிக்கா. பேசாமல் நில்லுங்க, போனவே நில்லுங்க. Very good very good very good. Ah go. Super super go. No walk. மறந்துட்டு அதுக்குள்ள பாரு. Running running no walk. Running running running. இப்போ செய்ய போகிற ஏன் நடக்கிறேன் பாரு, சுற்றி இல்லை. இப்போ செய்ய போகிறது ஹேண்ட் பவர். ஹேண்ட் பவருக்காக செய்ய போகிறாங்க. ரெடி. இது வந்து பள்ளம் இருக்குது, இதுக்குள்ளே கையை உள்ளே நிற்பாங்க. ஏற்கனவே ஹேண்ட் பவர். ரெடி கோ. மெதுவா மெதுவா. Super super. கை உள்ளே போகிறேன்னா மெதுவா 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 மெதுவா. ஆ இப்போ வந்து நீங்கள் சுற்றி போக முடியாது இல்லையா? சுற்றி போகலாமா? எங்கள் லேசாக மூவ் பண்ணுங்க. படுக்கக்கூடாது. இடுப்பு தூக்கு, இடுப்பு தூக்கு. படுக்கக்கூடாது. போங்க. ஏ இந்த பக்கம், ஏய் மேலூர் கிட்டு வாங்க, என் பக்கம். ஆ மூவ் ஆங்க மூவ் ஆங்க. மெதுவா மெதுவா, அடிபட்டக்கூடாது. ஆ ஆ போதும், நில்லுங்க. ஆ சீனியர் அவுட். இது ஃபுல்லாக ஃபுல்லாக ஹேண்ட் பவர். அது ஆ அடுத்த ஆள் போயிருங்க, ரவுண்டாக போயிருங்க. ஏய் அடுத்த ஆள் வரக்கூடாது, அடுத்த ஆள் தான். ஆ அடுத்த ஆள். ஏ இரு இரு இரு. ஏய் மேலூர் ஏன் வந்த? மேலூர் உள்ள வாயா. ஏன் நீ வந்த? கீழே வா, வெளியே வா. ஆ வெளியே வா. இவங்க எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு. எவ்வளோ இந்த மாதிரி கஷ்டப்படுற. Ready go. Round up round up. எவ்வளோ எவ்வளோ நிற்கிற? ஏய் நில்லு. Round up. Side jump go. Round up தள்ளு. என்னங்கப்பா? ஆ நல்லா விஷால். இப்போ இடதால முன்னால் நல்லா ஏற்றி வை. ஆ up change up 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 up. இப்போ ரெண்டு காலம் பின்னால். இப்போ ரெண்டு காலம் அப்னு முன்னால் வைக்கணும். அழகா தூக்கி எறியணும். அப் அது அப் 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 அப். எந்திரிச்சிருங்க. இப்போ ரெடி அப்னு கரெக்டாக மூணு டைம் ஜம்ப் பண்ண. மூணு ஜம்ப்பு. பாப்பா எப்படி ஜம்ப் பண்ணி பார்ப்பீங்க. கொஞ்சம் முன்னால் வாங்க அப்படிங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க. ரெடி. உங்கள் தொடை வந்து நெஞ்சில் அடிக்கணும். அப் Ready up. Last jump நல்லா சூப்பராக இருக்கணும். Ready jump. Okay, super. நீங்கள் எப்படிப்பா ட்ரைனிங் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? எவ்வளோ நேரம் ட்ரைனிங் பண்ணீங்க?
இன்றைக்கி நா நாலரைக்கு எழுந்திரிச்சி அஞ்சு ஆறரைக்கு வந்தேன் சார்.
ஆ, இல்லை, ரொம்ப லேட் ஆகிட்டீங்க இன்றைக்கி. அடுத்த ட்ரைனிங் குயிக்காக வரணும், ஓகேவா?
சரி.
ஆ, இன்றைக்கி ஏன் லேட்டாக நீங்கள்?
சார் லேட் ஆகிடுச்சு.
சரி, இன்றைக்கி மணல் ட்ரைனிங் எப்படி இருந்துச்சு?
ஈஸியாக கஷ்டமாக இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சா? ஏ பார்ப்பா, உங்கள் உங்களோட படுத்தவர் சொல்கிறாரு ட்ரைனிங் ஈஸியாக இருக்கான்.
கஷ்டமாக இருந்துச்சு.
ஸோ வந்து நாளைக்கு இன்னும் ஹார்டாக கொடுக்கணும், கரெக்டா?
ஆ, கரெக்டு தான்.
என்ன கரெக்டானப்பா? ஏ, இவன் சொன்னது கரெக்ட் தானே?
கரெக்டு தான் சார்.
இன்றைக்கி ஈஸியாக இருக்குன்ட்டு அப்போ ட்ரைனிங் அவனுக்கு பத்தலை.
ஆமாம் சார்.
இங்கே வாங்க, நீங்கள் எந்த ஊர்? இங்கே வாங்க. உங்களுக்கு ட்ரைனிங் பத்தலையா?
நான் மேலூர் சார்.
மேலூர். மேலூர் உங்களுக்கு ட்ரைனிங் பத்தலை. ஆ, நாளைக்கு நாங்கள் அதிகமாக கொடுக்குறோம், ஓகேவா? செய்யணும், ஓகே. இப்போ நில்லுங்க. மூணு டைம் ஜே சொல்லணும். Close. Ready go.
Jai Hind, Jai Hind, Jai Hind.
Thank you.